alerts24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழகம் 39 தொகுதி, புதுவை ஒரு தொகுதி உட்பட 40 தொகுதிகளுக்கான பாராளுமன்ற தேர்தல் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த சூழ்நிலையில இந்த 40 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் யார், அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, எந்த தொகுதியில் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 நாடாளுமன்ற தொகுதியில் 12வது தொகுதியான ஆரணி தொகுதியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய போளூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி தனி மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய செஞ்சி, மயிலம்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கி இருக்கிறதுன்னு பார்க்க முடியுது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியோட வரலாறுன்னு பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய இரண்டாவது பெரிய நகரமான ஆரணியை மையமாக கொண்டுதான் 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுவரையின் போது ஏற்கனவே இருந்த வந்தவாசி மக்களவை தொகுதியில இருந்த போளூர், வந்தவாசி தனி, செஞ்சி இந்த தொகுதிகளெல்லாம் உள்ளடக்கி புதிதாக ஆரணி நாடாளுமன்ற தொகுதி உருவாக்கப்பட்டதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கு, யாரெல்லாம் வேட்பாளர்கள்னு பார்க்க போறோம். 2009ஆம் ஆண்டு முதல் இது வரைக்கும் 3 முறை பொது தேர்தல்களை இந்த தொகுதி சந்திச்சிருக்கு. 2009 காங்கிரஸ் கட்சியோட எம் கிருஷ்ணசாமியும், 2014 அதிமுகவினுடைய வேட்பாளர் ஏழுமலையும், 2019 காங்கிரஸ் கட்சியினுடைய விஷ்ணு பிரசாத்தும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 2019 தேர்தல் முடிவை பொறுத்த மட்டும் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சியோட விஷ்ணு பிரசாத் 54% அதிகமான வாக்குகளை பெற்று மொத்தமாக 6,17,760 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுகவினுடைய ஏழுமலை 3,86,954 வாக்குகள் பெற்றார். அமமுகவுக்கு 46,000த்திற்கும் அதிகமான வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு 32,000த்திற்கு அதிகமான வாக்குகளும், மக்கள் நீதி மையத்திற்கு 14,000த்திற்கு அதிகமான வாக்குகளும் இந்த தொகுதியில கிடைச்சிருக்கு. ஆரணி தொகுதியை பத்தி பார்க்கணும்னா திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய ஆரணி பட்டு நகரம்னு அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியை சுற்றிலும் நூற்றுக்கணக்கான கிராமங்கள்ல பட்டு சேலை உற்பத்தி செய்யப்படுகிறது. இதனை நம்பி ஏராளமான பட்டு தொழிலாளர்கள், நெசவாளர்கள் வாழ்ந்து வராங்க. ஆரணி பட்டுக்கு மத்திய அரசு புவிசார் குறியீடும் வழங்கியிருக்கிறாங்க. இந்த பகுதியில் ஜவுளி பூங்கா அமைத்து தர வேண்டும் அப்படிங்கிறது நீண்ட நாள் கோரிக்கையா இருக்கு.
ஆரணி பட்டு உற்பத்திக்கு அடுத்து மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குவது அரிசி ஆலைகள் தான். இந்த பகுதியில் விளையக்கூடிய ஆரணி பொன்னி அரிசி ரொம்பவே பிரபலமானது. அரிசி ஒரு உற்பத்தியாளர்களும் இங்கே அதிகம். இந்த பகுதியில் மட்டும் சுமார் 300 அரிசி ஆலைகள் இயங்கிட்டு இருக்கு. அதனால இந்த பகுதியில் மத்திய மாநில அரசினுடைய சலுகைகளோட கூடிய நெல் பேட்டை ஒன்று அமைத்து தர வேண்டும் அப்படிங்கிறது இந்த தொழிலை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களினுடைய கோரிக்கையாகவே பார்க்கப்படுது. ஆரணி தொகுதியில் இருக்கக்கூடிய வந்தவாசி கோரைப்பாய் உற்பத்திக்கு ரொம்பவே பெயர் போனது. இந்த பகுதியில் கோரைப்பாய் பூங்கா அமைத்து தர வேண்டும் அப்படிங்கிறது வந்தவாசி பாய் உற்பத்தியாளர்களோட நீண்ட நாள் கோரிக்கைன்னு சொல்றாங்க. சுதந்திர போராட்டத்தின் போது மகாத்மா காந்தி 2 முறை ஆரணிக்கு வருகை தந்ததோட இந்த பகுதி நெசவாளர்களினுடைய நலனுக்காக போராடி வந்த டாக்டர் வி ஹரிஹரனுடன் கலந்துரையாடியுள்ளார் அப்படிங்கிறது இந்த பகுதிக்கு சிறப்பான ஒன்றாகும். இந்த பகுதியில் பாயக்கூடிய பருவகால கமண்டல ஆறு, செய்யாறு ஆறு போன்றவை விவசாயத்தினுடைய உயிர் நாடியாக பார்க்கப்படுது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆறுகள் எல்லாமே மாசடைந்து காணப்படுது. இந்த ஆறுகளை சுத்தப்படுத்தி பழைய நிலைமைக்கு மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது விவசாயிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்களோட எதிர்பார்ப்பாகவே இருக்கு. போகர் சித்தர் நிறுவிய வேல்கொண்ட மயிலம் முருகன் கோவில், ராமர் பிறப்பதற்கு காரணமாக சொல்லப்படும் புதுகாமூர் பகுதியில் உள்ள பத்ரகாமேஸ்வரர் சிவன் கோவில், ஜவ்வாது மலைன்னு தனக்கே உரிய தனி சிறப்புகள் கொண்ட தொகுதியாகவே இந்த பகுதி இருக்கு. மொத்த வாக்காளர்கள் எவ்வளவுன்னு பார்த்தா ஜனவரி 2024 படி இப்போ ஆரணி தொகுதியோட மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை 14,90,000 பேர். இதில் ஆண்கள் 7,31,000 பேர், பெண்கள் 7,58,000 பேர். 2024 போட்டியிடக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர்கள் யாருன்னா திமுக கட்சி நேரடியாக களமிறங்கி MS தரணிவேந்தனை களமிறக்கியிருக்கிறாங்க. அதிமுகவும் நேரடியாகவே களமிறங்கி GV Gajendran வேட்பாளராகவும், பாஜக கூட்டணியில பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டு பாமக வேட்பாளர் கணேஷ்குமாரும், நாம் தமிழர் கட்சி சார்பாக பாகியலட்சுமியும் களத்தில் இருக்கிறாங்க. ஆரணியோட கள நிலவரம் பார்த்தா ஆரணி தொகுதியில 6 சட்டமன்ற தொகுதிகளில் 4 திமுக வசமும் அதிமுக பாமக வசம் தலா ஒரு தொகுதி இருக்கு. திமுக கூட்டணியில காங்கிரஸ் வசம் இருந்த இந்த தொகுதி மீண்டும் திமுகவுக்கு கைமாற்றப்பட்டிருக்கு. திமுக சார்பா தரணிவேந்தன் போட்டியிடுறாரு. 38 ஆண்டுகள் தொடர்ந்து உள்ளாட்சி பிரதிநிதி, 2 முறை கூட்டுறவு சங்க தலைவர், 6 முறை ஒன்றிய செயலாளர், 7 ஆண்டுகள் மாவட்ட துணை செயலாளர்னு திமுக மாவட்ட பொறுப்பாளர், செய்யாறு கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயக்குனர், பால் கூட்டுறவு சங்க தலைவர்னு மிக நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். அதிமுக சார்பா GV Gajendran கட்டுமான தொழில் செய்து வராரு. பாஜக கூட்டணியில பாமக தொகுதி பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் போட்டியிடுறாரு. இவர் ஏற்கனவே செஞ்சி தொகுதி எம்எல்ஏவா இருந்தது அவருக்கு கூடுதல் பலம். இந்த தொகுதியில பாமகவுக்கு நல்ல வாக்கு வங்கி இருக்கு. மேலும் கணேஷ்குமார் வன்னியர் சங்க மாநில நிர்வாகியாக செயல்பட்டாரு. மயிலம் தொகுதி எம்எல்ஏவாகவும் பாமகவை சேர்ந்தவர் என்பதும் பாஜக கட்சிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுது. நாம் தமிழர் கட்சி சார்பா பாக்யலட்சுமி போட்டி போடுறாங்க. இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் போட்டியே திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் சொல்லப்படுது. அதிமுகவும் நாம் தமிழரும் மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிக்கவே போட்டி போடுவாங்க.